அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம இன்னைக்கு gulab jamun instant mix powder வச்சு எப்படி பண்ணலாம்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் நான் குலோப் ஜாம் பண்ணுறதுக்கு Royal gulab jamun instant powder தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு என்ன பவுட்ரு கிடைக்கும் அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கிடலாம். இப்போ நல்லா காய்ச்சி ஆற வச்ச பாலை கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி கைட்டே நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. ரொம்ப அழுத்தம் கொடுத்து சப்பாத்தி மாவு மாதிரி பிசையக்கூடாது. ரொம்பவே ஜென்ரலாக நம்மளுடைய விரல்களை மட்டுமே அதில் யூஸ் பண்ணணும். பால் சேர்க்குறதா இருந்தால் நல்லா காய்ச்சி ஆற வச்ச பாலை வந்து சேர்த்துக்கோங்க. இன்னொன்று, நீங்கள் தண்ணி வச்சு பண்ணணும் அப்படின்னாலுமே நல்லா சூடான தண்ணி வச்சு பண்ண வேணாம். ரூம் டெம்பரேச்சரில் உள்ள தண்ணியை வச்சு பண்ணிக்கோங்க. பால் சேர்த்து பண்ணுறதுனால டேஸ்ட் இன்னும் சூப்பராகவே இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு பிசைஞ்சதும் நம்ம இப்போ அதை ஓரமாக வச்சுக்கிடலாம். இப்போ நம்ம சர்க்கரை பாகு ரெடி பண்ணிடலாம். சர்க்கரை பாகு ரெடி பண்ணதும் நம்ம குலோப்ஜானை ஒன்று ஒன்றா பொரித்து எடுத்துக்கிடலாம். சர்க்கரை பாகுக்கு நூற்றி ஐம்பது கிராம் சுகர் எடுத்திருக்கேன். அதே அளவு நம்ம தண்ணி எடுத்துக்கிடணும். எந்த அளவுக்கு நம்ம சுகர் எடுக்கணுமோ அதே அளவு தான் நம்ம தண்ணி எடுக்கணும். மூணு ஏலக்காவை போட்டு நல்லா கிள கிளறி விட்டுக்கிடலாம். சர்க்கரை நல்லா கரைஞ்சி இந்த மாதிரி கொதித்து வந்த ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணி ஆற வச்சு எடுத்துக்கிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மாவுமே நல்லா தயாராகிருச்சு. அதை கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி உள்ளங்கையில் வச்சு உருட்டி எடுத்துக்கிடலாம். உருட்டும் போது பார்த்தீங்கன்னா நல்லா உள்ளங்கையில் வச்சு ப்ரெஸ் பண்ணி நல்லா உருட்டிகிட்டே இருந்தீங்கன்னா கொஞ்சம் கூட விரிசல் விடாமல் சூப்பராகவே வரும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், கொஞ்சம் கூட விரிசலே விழுந்திருக்காது. இந்த மாதிரி மீதி இருக்க மாவையும் நல்லா ரவுண்ட் பண்ணி எடுத்துக்கிடலாம். இப்போ ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி ஹீட் பண்ணிக்கிடலாம். எண்ணெய் வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஹீட் பண்ணிக்கோங்க. போட்டோன்னே பொரிஞ்சு மேலே வரக்கூடாது. நம்ம போட்டது கொஞ்சம் நேரம் கழித்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அது மேலே வரணும். அப்போ தான் எண்ணெய் கரெக்டான சூடில் இருக்குன்னு அர்த்தம். இப்போ ஒரு கரண்டி வச்சு கிளறி விட்டுட்டே இருங்க. கண்டினியூஸாக கிளறி விட்டுட்டே இருக்கணும். கிளறி விடாமல் இருந்தால் ஒரு சைடு மட்டும் டார்க் ஆகி இன்னொரு சைடு ஒயிட்டாகவே இருக்கும். அதுக்காக கண்டினியூஸாக நம்ம கிளறி விட்டுட்டே இருக்கலாம். ஃபுல்லாக ப்ரௌன் கலரில் ஆனதும் அதை நம்ம வெளியே எடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும், நல்லா ப்ரௌன் கலரில் சூப்பராகவே பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இதை அம்படே நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிடலாம். பிளேட்டுக்கு மாற்றினது மீதி இருக்க குலோப்ஜானே அதே மாதிரியே பொரித்து எடுத்துக்கிடலாம். இப்போ பிளேட்டில் இருக்க குலோப்ஜாம் எல்லாமே நல்லா ஆறணும். நல்லா ஆறுனதுக்கப்புறம் தான் சுகர் ஸ்க்ரப்பில் போடணும். இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு நல்லாவே ஆறிடுச்சு. இப்போ நான் அதை ஒன்று ஒன்றா சுகர் ஸ்க்ரப்பில் ஆட் பண்ணிட்டேன். இப்போ இதை ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் நல்லா ஊற விட்டுடலாம்.
பார்த்தாலே தெரியும் எவ்வளோ அழகாக சர்க்கரை பாகுல ஊறி போய் இருக்குன்னு. இப்போ இது நம்ம சாப்பிட்றதுக்கு தயாராகிருச்சு. பாருங்களேன், கொஞ்சம் கூட விரிசல் விடாமல் எவ்வளோ அழகாக ரவுண்ட் ஷேப்பில் வந்திருக்குன்னு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிட்டு மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.